ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்குண்டாட்டீங்க. ஓகே.
எல்லோருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். நான் தான் நரசிம்ம ஐயங்கார்னு சொல்லுவான். ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தல், கிரக பிரவேசம், சுவாமி அலங்காரம், இதுக்கெல்லாம் நான் அழைச்சிட்டு போவா. என்னை பார்க்க யாரோ ஓட்டோட்டமா ஓடி வரா.
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார்.
சற்று நேரம் உட்காரலாம்.
வந்து விட்டார், நின்று விட்டார், பேசுகிறார்.
நமஸ்காரம்.
உங்கள் பொற்பாத கமலக்கு ராஜேந்திர மன்னன் அநேகம் நமஸ்காரம்.
நல்லதண்ணா நல்லது. என்னை எதுக்காக அழைத்தால் சொல்லுவோம்.
சுவாமிகளே, உங்களிடம் நாடி வந்த காரணம் தெரியுமா?
என்ன காரணமோ?
என் மகன் பிறந்த போது அவன் ஜாதகத்தை கணித்து வைத்து இவன் சிவனருளால் பெற்ற சிவமணி என்று பெயர்.
ஆமா,
என் மகனை வெளிநாடு சென்ற வேலை வந்துவிட்டான். அவனுக்கு ஒரு வெள்ளை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும் ஜாதகத்தை கண்டு
ஜாதகத்தை கொண்டு வாங்க, நான் பார்த்து சொல்லிவிடுறேன்.
இதோ
அண்ணா, இதே ஜாதகம் தானே? குடண்ணா, குடுங்கோ குடுங்கோ.
சுவாமி, ஜாதகத்தை கருத்திலே கை தொழில் விட்டீர்கள். இது ஆகாத சகுனம் அல்லவா சுவாமி?
அண்ணா, வாங்கும் போது கை தவறி கீழே வந்து விட்டது. அதுக்காக மன சஞ்சலம் வேண்டாம். எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வா. உங்க மகன் பேர் சிவமணி தானே? ஏனென்றால் சிறு வயதில் பார்த்தது, இப்போது வளர்ந்து ஆளாகிவிட்டார். எனக்கோ வயதாகிவிட்டது, கவனக்குறைவாக இருக்கிறது. கேட்டுக்கொண்டிய தவறுண்டு இல்லையே சிவமணி. ஆ மன்னா, மனது நல்லா திடப்படுத்திக்கோ.
என் மகன் ஜாதகத்தை நான் பார்க்க என் மன ஏற்படுத்த வேண்டாம்
ஆமா, ஏனென்றால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு உன் மகன் இறந்துடுவான். உன் மகன் இறந்துடுவான்.
சுவாமி. சுவாமி, கண்ணில்லையோ மனம் இல்லையோ இறைவா, கலங்கும் என் நிலை மாற வழி இல்லை.
கண்ணில்லையோ மரமில்லையோ இறைவா, கலகுய நிலை மாற வழியில்லையோ
கலங்கும் என் நிலை மாற
இறைவா இறைவா இறைவா.
இறைவா.
எண்ணமும் கனலாகி இடிமின்னல் மழையாகி, எண்ணமும் கனலாகி
இடுமின்னல் மழையாகி
மங்கள வாழ்வு பறிபோவதா?
என் மகன் வாழ்வு பறிபோவதா? என் மகன் வாழ்வு பறிபோவதா? இறைவா, இறைவா, இறைவா.
சுவாமி, தவமாக தவங்கிறது ஒரு பிள்ளையை பெற்று அவன் பிறந்த போது என் மனைவி இறந்து விட்டாள் சுவாமி.
அண்ணா,
என் மனைவி இறந்ததற்கு நான் வருந்தவில்லை. என் நாட்டை கட்டி காக்க ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறானே என்றளவா நான் மனக்கோட்டை கட்டினேன். என் மனக்கோட்டை என்று மண்மேல் சாய்ந்து விட்டது.
அண்ணா,
என் மகன் உயிர் வாழ்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா?
வழி இருக்கிறது மன்னவா, வழி இருக்கிறது. எப்படி என்றால், ஆழி எனக்கூடிய சமுத்திர நடுக்கடலிலே இரும்பினால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டும். அந்த கோட்டைக்குள் உன் மகனை உறங்க வைக்க வேண்டும். அந்த கோட்டை சுத்தி அக்னி வளர்த்தால் ஒருவேளை உன் மகனை காப்பாற்றலாம்.
என் அறிவு கண்ணை திறந்த அடனே அறிவு என் மகன் உயிர் வாழ்வதற்கு வழி உரைத்ததற்கு தங்களுக்கு கோடி புண்ணியம் சுவாமி.
மன்னவா, நான் சென்று வருகிறேன் ஐயா, சென்று வருகிறேன்.
என்னப்பா நடந்தது? அணுகிற வளர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகமானது இன்று ஏனப்பா வாடி இருக்கிறது? அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
மகனே சிவமணி, அன்றளந்த தென் தாமரை போல் இருக்க வேண்டிய முகம் இன்று வாடி கருகருக்க காரணத்தை கேட்கிறாயா?
என்ன காரணம் அப்பா?
என் இருதயமே வெடித்துவிடும் போல் தெரியுது மகன்.
உனது மகன் நான் இருக்கும் போது உங்களுக்கு எதற்காக மனவேதனை? அப்படி என்ன நடந்து விட்டது?
இன்று உன் ஜாதகத்தை கணித்து பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும் ஒரு ஜாதகத்தை பார்த்தார்.
பார்த்தால் போக
இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை 8:45 மணிக்கு உனக்கு மரணம் என்று எழுதியிருக்கிறது.
அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? அன்பான
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
கண்களில நீர் வடிந்தால் கண்ணீரும் காணாது.
கண்களில நீர் வடிந்தால் கண்ணீரும் காணாது. கனவாயறியுதப்பா என்றோ அந்த கடவுளுக்கும் பொறுக்கவில்லை என் சோகம்.
அந்த கடவுளுக்கு பொறுக்கவில்லை என் சோகம். அன்பான உறவு ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
பயிருக்கு மருந்து உண்டு, பார்ப்பதற்கு வெண்மை உண்டு. பயிருக்கு மருந்து உண்டு,
பார்ப்பதற்கு வெண்மையுண்டு,
பாலென்று பருகி விட்டால் போதுமா? இந்த பாழான உடல் மறைந்து போகுமே.
இத பாழான உடல் மறைந்து போகுமே. அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
நான் சின்னஞ்சிறு வயது முதற்கொண்டு பெற்றெடுத்த தாய் முகத்தை பார்த்ததே கிடையாதப்பா.
மகனே சோமனி,
எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக இருந்து வளர்த்து வந்தீர்களே அப்பா. உங்களை விட்டு நான் இருந்து தான் போக வேண்டுமா? நான் உயிர் வாழ்வதற்கு வேறு வழியே கிடையாது அப்பா, வழி கிடையாதா அப்பா?
மகனே சோமணி, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவனன். எழுதியவன் ஒருவனுக்கு அழுவதால் என்ன பயன்? நமக்கு மேலே ஒருவன் நம்மை ஆட்டிக் கொண்டிருக்கிறான். நாமெல்லாம் இங்கு ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
உண்மைதானப்பா.
வாராத விதியை வருந்தி அழைத்தாலும் அது வரப்போவதில்லை. வந்த பிறகு விரட்டி அடித்தாலும் அது போகப் போவதில்லை. விதி வந்துவிட்டு வருந்தாதே மகனே. விதியை மதியால் வெல்லலாம் என்று உரைத்திருக்கிறார் நமது குலகுரு நரசிம்மையர்.
எப்படி அப்பா?
இரும்பால் ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள்ளே உன்னை அமர்த்தி விட்டால் அந்த காலம் தொடமாட்டான் கண்ணு.
ஆகட்டும் அப்பா.
இப்போதே புறப்படு.